நண்பர்களே, நாம் முந்தைய வீடியோவில் life transformation series episode zero என்ற ஒரு பெரிய விஷயத்தை ஆரம்பித்தோம். எபிசோட் ஜீரோவை பார்க்காதவங்க ப்ளீஸ் இங்கேயே இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் எபிசோட் ஜீரோவை பாருங்க. வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கின்றேன். வணக்கம் நண்பர்களே, இது Mind Magnet Tamil. இன்று நம்முடைய எபிசோட் ஒன், நீங்கள் யார், identity clarity test. இந்த எபிசோடை விட்டுறாதீங்க, ஏன்னா இது உங்கள் வாழ்நாள் முழுக்க டைரக்ஷனை தரப்போகுது. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையை பத்து எபிசோட்ல முழுசா மாற்றும் பயணம். ஆனா இந்த பயணத்துல மிகவும் முக்கியமான கேள்வி ஒன்று, நீங்கள் யார்? சொல்ல ரொம்ப சிம்பிள் போல தோணும். இந்த சிம்பிள் கேள்விக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் மனிதர்கள் தவறான பதில் தான் சொல்வாங்க. என்ன, உங்க பெயர் சொல்ல முடியும், ப்ரொஃபஷன் சொல்ல முடியும், ஆனா உண்மையான நீங்கள் யார் என்பதை தெளிவாக சொல்ல முடியுமா? முடியாது. பிரெயின் சயின்ஸ் சொல்றது என்னன்னா, மனிதன் இரண்டு வெர்ஷனாக இருக்கிறான். ஒன்று ரியல் you, இரண்டாவது சோஷியலி ப்ரோக்ராம்டு you. அதுதான் கன்ஃபியூஷனுக்கு காரணம். ஸ்கூல், ரிலேட்டிவ், சொசைட்டி எல்லாம் சொல்லி கொடுத்தது என்ன? ஒரு நல்ல வேலை வேணும், ஸ்டேபிளாக இன்கம் வேணும், மற்றவங்க குறை சொல்லாத மாதிரி வாழணும். இதெல்லாம் தான் சோஷியலி ப்ரோக்ராம்டு you. ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கும் ரியல் you இன்னும் தெரியாம இருக்கிறது. நாம் இன்று பார்க்க போவது உங்க மூளையின் ஆழத்தில் இருக்கும் உண்மையான அடையாளத்தை, நீங்க யாரென்று கண்டுபிடிக்கிற நாள், ஐடென்டிட்டி. முதல்ல ஐடென்டிட்டினா என்ன பார்க்கலாம். ஐடென்டிட்டி என்றால் நம் உள்ளே நம் மனம் சொல்லும் சைலண்ட் செல்ஃப் டெஃபினிஷன். அது உங்க வாழ்க்கையின் சாஃப்ட்வேர். உங்களுடைய முடிவுகள், career decision, habits, friend circle எல்லாம் இந்த ஒரு சாஃப்ட்வேர், அதாவது ஐடென்டிட்டி என்ற ஒரே விஷயத்தால் தான் இயக்கப்படுகின்றது. சிம்பிளாக சொல்ல போனால் உங்கள் பெயர், ஜாப், டிகிரி, சோஷியல் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் அவுட்டர் ஐடென்டிட்டி, சூழ்நிலைகளால் உருவாக்கப்பட்டவை. இன்னர் ஐடென்டிட்டினா உங்களது உண்மையான விருப்பங்கள், உங்கள் ட்ரூ வேல்யூஸ், உங்கள் டேலண்ட், இதையெல்லாம் குறிப்பிடுவது. இந்த ஐடென்டிட்டியை எப்படி கண்டுபிடிப்பது தான் இன்றைய எபிசோடின் முக்கியமான குறிக்கோள், identity clarity test. இந்த டெஸ்ட் தான் வரவிருக்கும் அனைத்து எபிசோடுகளுக்கும் ஃபவுண்டேஷன். அதனால் ஒரு பேப்பரை எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ஐந்து சிம்பிளான ஆனால் பவர்ஃபுல்லான கொஸ்டினை கொடுக்க போறேன். அதற்கு உங்களுடைய ஜெனூனான பதிலை எழுதுங்க. உங்களின் பதில்களை யாருக்கும் காட்ட வேண்டாம். அது உங்களுக்கு உங்களுடைய தற்போதைய ஐடென்டிட்டியை தெரிந்து கொள்ள உதவும்.
கொஸ்டின் நம்பர் ஒன், உங்களை மிக துல்லியமாக விவரிக்கும் மூன்று சொற்களை எழுதுங்க. இது ஏன் முக்கியம்னா, இந்த மூன்று சொற்கள் தான் நீங்கள் இப்போ எந்த மாதிரியான மனிதர் என்று உங்களுடைய பிரெயின் நினைக்கும் டெஃபினிஷன். எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், நான் காமாக இருப்பவன், நான் மற்றவர்களுக்கு உதவுபவன், நான் ரொம்ப கோவக்காரன், நான் ரொம்ப லேசியானவன், நான் கிரியேட்டிவ் பர்சன், நான் ரொம்ப பிடிவாதமானவன். இது எக்ஸாம்பிள் தாங்க. இதே போன்று உங்களை விவரிக்கும் மூன்று சொற்களை அந்த பேப்பரில் எழுதி கொள்ளுங்கள். இது முதல் கேள்விக்கான பதில். கொஸ்டின் நம்பர் டூ, உங்க வாழ்க்கையில முக்கியமான வேல்யூஸ், அதாவது மதிப்புகள் என்ன? ஏன்னா வேல்யூஸ் தான் உங்கள் லைஃப் டெசிஷனை ஷேப் பண்ணுற இன்டர்னல் ரூல்ஸ். அதை எப்படி சூஸ் செய்வது? ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். எதை இழந்தா நான் அப்செட் ஆகிறேன், அதுதான் உங்களுடைய வேல்யூ. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், என்னை யாரும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைத்தீங்கன்னா உங்களுடைய வேல்யூ ஃப்ரீடம் ஆகும். சப்போஸ் உங்களுடைய வேல்யூ க்ரோத்துன்னா நீங்கள் நினைப்பீங்க ஒவ்வொரு நாளும் நான் பெட்டர் ஆகணும், ஃபேமிலி ஹாப்பினஸ் தான் என் முதல் பிரியாரிட்டி என்று நினைப்பவர்களா நீங்கள்? அப்பொழுது உங்களுடைய வேல்யூ ஃபேமிலி. நான் எங்கு போனாலும் எப்பொழுதும் எனக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கணும் என்று நினைப்பவர்களா நீங்கள்? அப்பொழுது உங்களுடைய வேல்யூ ரெஸ்பெக்ட். ரொட்டீன் வேலை பிடிக்காதுங்க, எனக்கு டெய்லி புது புதுசாக செஞ்ச விருப்பம், அப்படி என்றால் உங்களுடைய கோர் வேல்யூ கிரியேட்டிவிட்டி. வேல்யூ தான் உங்கள் ஐடென்டிட்டியின் பேக் போன். அதனால் வேல்யூ உங்களுக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். உங்கள் வேல்யூவை இப்பொழுது அந்த பேப்பரில் எழுதி கொள்ளுங்கள். கொஷின் நம்பர் த்ரீ, உங்கள் ரியல் ஸ்ட்ரென்த் என்ன? உங்களுடைய உண்மையான பலம் என்ன? உங்களுடைய உண்மையான பலம்னா நீங்கள் ரிப்பீட்டடாக நன்றாக செய்யும் விஷயம் என்ன? மற்றவர்கள் உங்களை கண்டு பாராட்டும் குவாலிட்டி. எந்த விஷயம் உங்களுக்கு நேச்சுரலாக ஈஸியாக செய்ய முடியுது? மற்றவர்களெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க, ஆனால் நீங்கள் அதை ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அந்த விஷயம் அதுதான் உங்களுடைய பலம். Example, problem solving. பிரச்சனை வந்தால் எல்லோரும் வந்து என்னை அப்ரோச் பண்ணுறாங்க, நான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி வைக்கிறேன், இல்லை சொல்யூஷனை கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுடைய ஸ்ட்ரென்த் ப்ராப்ளம் சால்விங். எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ரொம்ப பிடிக்குங்க. மற்றவர்களுக்கு எதையாவது புதுசாக சொல்லி கொடுக்கணும், இல்லை அவங்கள புரிந்து கொள்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு இருந்தால் உங்களுடைய ஸ்ட்ரென்த் பலம் கம்யூனிகேஷன். எனக்கு மற்றவங்களோட ஃபீலிங் உடனே புரியும், அந்த ஃபீலிங்கை நான் நேரடியாக உணர முடியும் என்று நினைத்தால் உங்களுடைய ஸ்ட்ரென்த் எம்பத்தி. சாதாரண ஐடியா ஆனாலும் நான் புதிய புதிய ஆங்கிளில் அதை பார்ப்பேன், பார்க்க முடியும் என்பவர்களா நீங்கள், உங்களுடைய ஸ்ட்ரென்த் கிரியேட்டிவிட்டி.
ஸ்ட்ரென்த் தெரிஞ்சாதான் கரியர் டெசிஷன் ஈஸியாகும். எனவே உங்களுடைய ஸ்ட்ரென்த் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். எக்ஸாம்பிளுக்காக நான் இதெல்லாம் சொல்கிறேன், உங்களுக்கு புரியறதுக்காக நான் சில ஸ்ட்ரென்த் உங்களுடைய பலத்தை சொன்னேன். இது இல்லாமல் கூட உங்களுடைய பலம் வேற மாதிரியாக இருக்கலாம், அதை எழுதி கொள்ளுங்கள். கொஸ்டின் நம்பர் ஃபோர், உங்களை தடுத்து கொண்டிருக்கும் லிமிட்டிங் பிலீஃப்ஸ் என்ன? இது உங்கள் ஃப்யூச்சர் ஐடென்டிட்டியை பிளாக் பண்ணுற மென்டல் வைரஸ் மாதிரி. என்னால் இது முடியாது என்று நீங்கள் நினைக்கிற கோல் தான் அது. அந்த தாட் தான் லிமிட்டிங் பிலீஃப். எக்ஸாம்பிள், நான் இங்கிலீஷ் பேச முடியாது, ஸோ பிக் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு வராது என்று நினைக்கிறீர்களே, இதுதான் உங்களுடைய லிமிட்டிங் பிலீஃப். உங்கள் வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் நம்பிக்கைகள். எனக்கு லக்கு இல்லை, நான் ஸ்மார்ட் இல்லை, நான் இதுவரை தோல்வியை அடைந்திருக்கிறேன், எனக்கு எப்பொழுதும் வெற்றி கிடைக்காது, இதெல்லாம் தான் லிமிட்டிங் பிலீஃப்க்கு எக்ஸாம்பிள். இதே போன்று உங்கள் வளர்ச்சியை தடுக்குன்னு நினைக்கிற உங்களுடைய லிமிட்டிங் பிலீஃப் எதுவென்று அந்த பேப்பரில் எழுதி கொள்ளுங்கள். கொஸ்டின் நம்பர் ஃபைவ், உங்கள் ஃபியூச்சர் செல்ஃப், அதாவது எதிர்கால நீங்கள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? எக்ஸாம்பிள் சொன்னோன்னா, நான் கான்ஃபிடென்ட் கம்யூனிகேட்டர், திறமையான பேச்சாளன், கிரியேட்டிவ் ஜாப் செய்கிறேன், கண்டென்ட் கிரியேஷன் பண்ணுறேன், ஃபைனான்சியலி ஸ்டேபிள் ப்ளஸ் எமோஷ்னலி காமாக இருக்கணும். இதே போன்று எதிர்காலத்தில் நீங்கள் என்னவாக இருக்க வேண்டும் அதை அந்த பேப்பரில் எழுதி கொள்ளுங்கள். இது ஐந்தாவது கேள்விக்கான பதில். ஃபைனல் ரிசல்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, முதல் நான்கு கேள்விகளுக்கான பதிலை இணைத்தால் உங்களுடைய தற்போதைய ஐடென்டிட்டி, அதாவது உண்மையான நீங்கள் யார் என்பது கிறிஸ்டல் கிளியரா தெரியுங்க. எக்ஸாம்பிள் சொல்றேன், நான் ஆனஸ்ட் பர்சன், நான் கோபக்காரன், பிடிவாதமானவன், நான் குரோத், ஃப்ரீடம் மற்றும் ரெஸ்பெக்டை வேல்யூ பண்றேன். என்னுடைய பலம் கம்யூனிகேஷன் பிளஸ் ப்ராப்ளம் சால்விங். என்னுடைய லிமிட்டிங் பிலீஃப் நான் என்ன இல்லைன்னு நினைத்தது தான். இந்த பதில்கள் உங்களுடைய ட்ரூ ஐடென்டிட்டியை உங்களுக்கு காட்டும். உங்களுடைய தற்போதைய ஐடென்டிட்டி இப்போ என்னவென்று தெரிந்திருக்கும். கடைசியாக நீங்கள் எழுதிய ஐந்தாவது கேள்விக்கான பதில்தான் உங்களுடைய ஃபியூச்சர் ஐடென்டிட்டியை காட்டும். இப்போ உங்களின் தற்போதைய ஐடென்டிட்டியை, நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் தற்போதைய ஐடென்டிட்டி, அதை எப்படி ஃபியூச்சர் ஐடென்டிட்டியாக மாற்றுவது என்பதை பற்றி அடுத்தடுத்து வரும் வீடியோக்களில் பார்ப்போம். எனவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எபிசோடுகளை மிஸ் பண்ணாம பாருங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு ஒரு கிளியர் டைரக்ஷன், தெளிவும் கிடைக்கும். இந்த எபிசோட் முடிவில் நீங்கள் கண்டுபிடிச்சது நீங்கள் யார், கரண்ட் ஐடென்டிட்டி, உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, என்ன பிலீஃப் என்னை கட்டுப்படுத்துகிறது, என் ஃபியூச்சர் வெர்ஷன் எப்படி இருக்கணும் என்ற தெளிவு கிடைத்திருக்கும். சப்போஸ் இன்னும் தெளிவு கிடைக்கவில்லையா, மறுபடியும் இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுடைய ரியல் ஐடென்டிட்டியை கண்டுபிடியுங்கள். நெக்ஸ்ட் எபிசோட்ல உங்க பேஷனை கண்டுபிடிக்கும் ஃபைவ் ஸ்டெப் ஃபார்முலா சொல்ல போறேன், மிஸ் பண்ணாதீங்க. எபிசோடு இரண்டுக்கு தயாரா? கமெண்ட்ல சொல்லுங்க I am ready Episode two, E P two. அடுத்த எபிசோடில் சந்திப்போம். அதுவரையில் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி.